தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வாங்க, இவனை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போவோம்.
ஏய், யாரா நீ? ஹாஸ்பிட்டல் கிஸ்பிட்டல் இருந்துகிட்டு உன் சுவாலிய பார்த்துட்டு போவியா?
உனக்கு தலையில அடிபட்டு ரத்தம் வருதுல வினோத்.
ரத்தம் வந்தா தொடச்சுக்கணும், அதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லுது. என்னாலலாம் எங்கேயும் வர முடியாது.
என்ன பண்ண?
அவன் என்னமோ சொல்லிட்டு போறான் கதிர், நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். ஏய், உங்களுக்கு தமிழ் புரியுமா புரியாதாடா? நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஹாஸ்பிட்டல் போக வேண்டான்னுட்டு, ஏனிய கூட்டிட்டு போறதுலே குறியா இருக்கி.
மண்டையில இருந்து ரத்தம் வருது, செப்டிக் ஆயிர போகுதுடா.
செப்டிக் ஆனா என்ன பரலோகம் போயிருவானா? அப்ப நான் பாட்டுக்கு போயிட்டு போறேன்னு விடுவியா? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை தானே சொன்னேன். எவனாவது நான் சாவு போகும்போது தடுத்தீங்க, பிறகு அவங்களையும் கூட்டிட்டு போயிருவேன். அதனால நான் செப்டிக் ஆகி செத்துட்டு போறேன். உங்களுக்கு எல்லாம் வேற ஏதாவது சோழி இருந்தா போய் பாருங்க. போ போ, கிளம்பு கிளம்பு.
வாங்க வினோத்தை கூட்டிட்டு போவோம்.
டேய், உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? என்னாலலாம் ஹாஸ்பிட்டல் வர முடியாது. பாட்டில் இருக்க இடமே சொர்க்கம்.
மயங்கிட்டேன்னு நினைக்கிறேனே, வாங்க நான் கூட்டிட்டு போவோம். சரி கார்த்திக், இவங்கள என்னென்ன பண்ணலாம்? பொழைச்சு போறானோ விடு கார்த்திக். டேய் போங்கடா. என் தம்பியோட உயிரை காப்பாத்துனதை நினைச்சு நான் சந்தோஷப்படவா, இல்ல இந்த மாதிரி ஒரு பாவத்துல தள்ளிட்டாங்களே நினைச்சு நான் வருத்தப்படவா?
வருத்தம்லாம் படாத, அவன் கொஞ்ச நாளையில சரியா வந்துருவான். இன்னொரு கல்யாணம் பண்ணி வைங்க, சரியா வருவான்.
டேய், வாங்கினதெல்லாம் பத்தாதா? ஒழுங்கு மரியாதையோட இப்பவே கிளம்பிருங்க, இல்லனா வியாக்கியானம் பேச வந்துட்டானுவ ரஸ்கல்ஸ். வாங்க தூக்கிட்டு போவோம். கார் கொண்டு வரலையாடா?
நான் வச்சிருக்கேன், அதுல போவோம்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது கதிர். நான் வீட்டுல போய் பைக்கை விட்டுட்டு கார் எடுத்துட்டு வரேன்.
ஏன்னு நான் இந்த உதவி கூட செய்யக்கூடாதோ?
நான் அப்படி சொல்ல வரல கதிர்.
பிறகு என்னன்னு? வாங்க வினோத்தை தூக்குங்க.
சரி கதிர், பாத்து பாத்து. அந்த போலீஸ்காரன் போயிட்டானா?
ஆமாண்ணா, அவன் அப்பவே கிளம்பிட்டான்.
அவனுக்கு ஒரு நன்றி கூட சொல்லல.
அவன் நம்மால் தானே, எப்படினாலும் சொல்லிக்கலாம்.
நீ இல்லைன்னா எங்களால வினோத்தை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ரொம்ப thanks கதிர்.
இருக்கட்டும்னே.
ஆனா என்ன, கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிச்சிருந்தா இந்த அசம்பாவிதத்துல இருந்து தடுத்திருந்துருக்கலாம். இப்ப அதை தடுக்க முடியாம போச்சுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
குளிச்சா சரியா வந்துருவானே. போதை தலைக்கேறி போய் தானே இருக்கான். தலையோடிய குளிப்பாட்டினா சரியா வந்துருவான்.
ஆனா அவனுக்கு இப்ப தலையில இருந்து ரத்தம் வருதே.
அப்போ ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் தான் ஆகணும். தூங்கி எந்திரிச்சா சரியா வருவான்னு நினைக்கிறேன்.
சரிடா பாப்போம். இப்போ அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். அப்பா அடிக்கடி போன் அடிச்சுட்டே இருந்தாங்க, நான் தான் அட்டன் பண்ணல.
எடுத்து பேசிக்க வேண்டியதானே.
வினோத் எங்க இருக்கான்னு தெரியாம நான் எப்படி அவங்களுக்கு பதில் சொல்ல முடியும்? அதனாலதான் அவங்களோட கால் அட்டன் பண்ணல. அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுறேன்.
சரிண்ணே.
சிஸ்டர் கொஞ்சம் எமர்ஜென்சி.
ஓ, அந்த மிஸ்ஸிங் பேஷண்ட் வந்துட்டாங்களா?
ஆமா சிஸ்டர்.
கார்த்திக், சிவா எங்கடா?
அங்கிள் அண்ணன் வெளியே தான் இருக்காங்க.
அவனுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ண அவன் எடுக்க மாட்டான். வினோத் எங்க போயிருந்தான்?
வினோத் வெளியே போயிருந்தான் அங்கிள், அவனையும் கூட்டிட்டு வந்தாச்சு.
எங்க போயிருந்தான்?
முதல்ல வினோத்தை அட்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன் அங்கிள்.
அப்படி என்ன கார்த்திக் நடந்துச்சு?
சொல்றேன் அங்கிள், கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். சிஸ்டர் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சர் அனுப்புங்களேன்.
சரி சார். மணி, ஸ்ட்ரெச்சர் கொண்டு வாங்க.
சிவா போன் அடிச்சா எடுக்க மாட்டியாடா?
அப்பா தம்பி தேடிட்டு இருந்ததுனால போன் அட்டன் பண்ணலப்பா.
அவன் எங்க போயிருந்தான்?
அது வந்துப்பா.
ஐயோ வினோத், அவன் ஏன்டா இந்த நிலைமையில இருக்கான்?
அப்பா, நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்குறோமே நினைச்சு சாவு போயிருந்திருக்கான்ப்பா.
என்ன சிவா சொல்ற?
ஆமாப்பா, தாமிரபரணி பிரிட்ஜ் இருக்கலாப்பா, மேல இருந்து கீழே குதிக்கணும்னு போயிருந்திருக்கான்ப்பா.
என்ன சிவா சொல்ற?
அந்த நேரமும் ரெண்டு பேர் வந்ததுனால வினோத்தை எப்படியோ காப்பாத்திட்டாங்க.
உனக்கு எப்படிடா இவ்வளவு காயம் வந்துச்சு அவன் உடம்புல?
அவனே ஏற்கனவே நடக்க முடியாம தான் போயிருக்கான். நடந்து போகும்போதெல்லாம் விழுந்து விழுந்து தப்பா போயிருந்திருக்கான்.
ஐயோ என் புள்ள எப்படி இருக்கானே. அவனை பிறகு எங்க இருந்து கூட்டிட்டு வந்தீங்க?
ஒயின் ஷாப்ல இருந்து.
என்ன சிவா சொல்ற?
ஆமாப்பா, அவனை ரெண்டு பேர் காப்பாத்துனாங்கன்னு நான் சொன்னேன்ல, அவங்க ரெண்டு பேர் தான் ஒயின் ஷாப் கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க.
ஐயோ என் பிள்ளைக்கு அந்த பழக்கமே இல்லையே.
வினோத் யாரையுமே மதிக்கலப்பா. அவனுக்கு அவனே யாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு போதை தலைக்கேறி போயிருந்தான். அவன் மயங்க போய் தான் நாங்க கூட்டிட்டு வந்தோம். இல்லைன்னா அங்க இருந்து வரமாட்டேன்னு சொன்னான்.
ஐயோ வினோத், உனக்கு இந்த பழக்கமே இல்லையேடா. நீ எப்படிடா இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்ச?
இப்போ தலையில காயம் இருக்க போயிட்டப்ப நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் நேரா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருப்பேன். தினம் தினம் பயத்துல இருக்க முடியாதுப்பா. எப்படியாவது ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடணும்ப்பா.
சரி சிவா, நீ சொல்றது சரிதான்.
நீங்க எப்படிப்பா வந்தீங்க?
பேஷண்ட் மிஸ்ஸிங்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொன்னாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களா?
ஆமா சிவா.
சரிப்பா, அப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வினோத்தை காலையில கூட்டிட்டு போயிருவோம்ப்பா.
சரி சிவா,
அப்ப நான் கிளம்புறேனே. சரி கதிர், ரொம்ப தேங்க்ஸ்டா.
பரவாயில்லண்ணே, நான் போயிட்டு வரேன் கார்த்திக்.
சரி கதிர்,
நான் கிளம்புறேன்ப்பா. வினோத்தை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி கதிர்.
என்ன நடக்குதுங்க?
என்னாச்சுப்பா?
அவன் என்னோட உரிமையா வந்து நிக்கிறான்.
வினோத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான காரணமே அவன் தான்.
என்ன சொல்ற?
ஆமாப்பா, வினோத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் தான் ஹெல்ப் பண்ணான்.
அவன் எப்படிடா உங்க கூட பேசுறான்?
திவ்யா இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பிச்சான். அவன் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வினோத் கிட்டயும் ஆறுதலா வந்து பேசினான். அப்படிதான் பேச ஆரம்பிச்சோம்.
சரி சிவா.
அம்மாக்கு இந்த விஷயம் தெரியுமாப்பா?
தெரியாது சிவா, நான் வீட்டுல இருக்கும்போது தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணாங்க. உனக்கு டாக்டர் கால் பண்ணி பார்த்தாங்களாமே, ஆனா நீ தான் எடுக்கலையா. அதனாலதான் எனக்கு கால் பண்ணாங்க. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் வீட்டுல இருக்க முடியல. உடனே வேதா கிட்ட அவசரமா எனக்கு ஒரு வேலை இருக்கு, அங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த விஷயம் தெரிஞ்சு அவ துடிச்சு போயிருவான்னு தான் நான் அவகிட்ட சொல்லல.
சரிப்பா, நல்லது செஞ்சீங்க. யார் கார்த்திக் கால் பண்றா? வீட்டுல இருந்து அம்மா தான் கால் பண்றாங்க. நீ வீட்டுக்கு கிளம்புடா, யாரும் வீட்டு பத்தி அதனால தான் கால் பண்றாங்க. இருங்க, நான் எடுத்து பேசுறேன். என்னன்னு தான் கேட்போமே.
ஹலோ கார்த்திக்.
சொல்லுங்கம்மா.
என்னடா இன்ன வரைக்கும் வரக்கானோ? நேரமாயிட்டு கார்த்திக்.
அம்மா, என்னால இன்னைக்கு வர முடியாது.
ஏன்டா வினோத்துக்கு எதுவும்?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா.
பிறகு என்னடா?
வினோத்தை காலையில டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வரேம்மா.
அப்போ சந்தியா?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
சரி கார்த்திக்.
சரிம்மா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா?
ஆமாடா, சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்டா.
சரிம்மா, மருந்து கொடுத்தீங்களா?
ஆமா கார்த்திக்.
சரிம்மா, பாத்துக்கோங்க. நான் அப்போ போன் வைக்கிறேன்.
சரிடா.
ஏன் கார்த்திக் இப்படி பண்ற? ஏன்னு நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? வீட்டுக்கு போடா. வினோத்தை காலையில டிஸ்சார்ஜ் பண்ணி நாங்க கூட்டிட்டு போயிருந்தோம். என்னால முடியலன்னு. நான் இப்ப வீட்டுக்கு போனாலும் எனக்கு நிம்மதி படாது. அதனால தான் சொல்றேன், காலையில அவனை வீட்டுல வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போறேன். சரி கார்த்திக், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
என்னங்க இவன் இப்படி பண்றான்? எப்ப பார்த்தாலும் வினோத் வினோத்னு சொல்லிட்டு சந்தியாவை பார்க்க மாட்டேங்கிறான்.
அவள் பக்கத்துல உனக்கு கஷ்டமா இருக்கா?
ஐயோ அப்படி சொல்ல வரலங்க. எனக்கு என் மருமகளை பாத்துக்கிறதுல எந்த கஷ்டமும் இல்ல. ஆனா எந்த நேரமும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு பொண்டாட்டியை கவனிக்காம இருக்கானே, அதுக்கு தாங்க சொல்ல வரேன்.
கொஞ்ச நாளைக்கு அவன் அப்படி இருப்பான். அவன் குணமாகுற வரைக்கும் என்ன இருந்தாலும் அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? அவன் அப்படி இருக்கிறது அவனுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற? கொஞ்ச நாளைக்கு தானே. அவன் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு தானே வருவான்.
நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருவேன்னு சொல்றான்.
பிறகு என்ன?
அப்பாவும் பிள்ளைகிட்டையும் ஒன்னும் சொல்ல முடியலங்க. நான் கிளம்புறேன் என் மருமகளை பார்க்க.
<laughs> சரி சுந்தரி.
சமந்தி போன் பண்ணி தலை தீபாவளிக்கு வர சொன்னாங்களே, அதை அவன் காலையில வந்தது சொல்லுங்க.
சரி சுந்தரி.
அதுக்கு அவன் என்ன சொல்ல காத்திருக்கானோ?
அவன் என்ன சொல்லுவான்?
வினோத்தை என்னால இப்படி விட்டுட்டு போக முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டோம்னா?
அவன் தான் நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்களே, பிறகு என்ன?
சரிங்க பாப்போம் அவன் என்ன சொல்றான்னு. நேத்து கார்த்திக்கு போன் பண்ணுன்னு சொன்ன மறந்துட்டு பாத்தியா? ஆமா சக்தி, இந்த எரர் வந்ததுனாலதான். ஆமா கையில கௌதம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போனோம். அப்படியே வேற மாதிரி பேச்சு போயிட்டு அதனால போன் பண்ணுங்கிற நினைவே இல்லாம போயிட்டு. ஆமா கையில. சரி இன்னைக்கு அது வேலையை முடிச்சுட்டு போன் பண்ணுவோம். சரி சக்தி.
நீ வீட்டுக்கே போலையே கார்த்திக்? ஆமாடா போகல. ஏன்? ஓ அண்ணன் போயிருக்காங்களோ? கம்யூனிட்டிஸ் எல்லாம் முடிச்சாச்சு கார்த்திக். அண்ணே நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ஏன் நான் இங்க போயிருவேன்னு நினைச்சேன். கார்த்திக் இருக்கா, அப்ப நீங்க வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். நேத்து நீ என்ன கிளி கிழிச்சான், இன்னைக்கு எப்படி பேசுறான் பாரு. ஆமாண்ணே, என்கிட்ட இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தான். என்ன பேசிக்கிறீங்க? ஒண்ணு இல்லடா. நேத்து என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஓ தெரியுமே. என்ன நடந்துச்சோ கொஞ்சம் சொல்லு பாப்போம். திவ்யா இல்லாம போனதுக்கு நான் தான் காரணம். அப்புறம் உங்களுக்கும் வேற கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். அதனாலதான் பிரிட்ஜ்ல இருந்து குதிக்க போனேன். அதுக்கப்புறம் அந்த நேரமா பார்த்து ரெண்டு பேரும் வந்து காப்பாத்திட்டாங்க. அப்புறம் ஏன் இப்படி தற்கொலை பண்ண போறேன்னு கேட்டாங்க. அப்ப நான் தான் சொன்னேன், என் காதலி இறந்து போயிட்டா அப்புறம் மத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்கேன் பாரமா இருக்கேன்னு நினைச்சுதான் தற்கொலை பண்ணிக்க போனேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க தான் சொன்னாங்க, அதுக்காக இந்த முடிவு எடுக்காதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், என்னால இங்க இருக்க முடியாது, என் மனசுல ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க தான் சொன்னாங்க, இதுக்கு ஒரு மருந்து இருக்கு, அதை குடிச்சா சரியா வரும்னு. அதான் நீ அங்க கூட்டிட்டு போனாங்க. நானும் குடிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமே, ஒயின் ஷாப்க்கு. அவங்க தான் கூட்டிட்டு போனாங்கன்னா நீ என்ன போனேன்? சுய நினைவோட தானே இருந்த? சொல்ல சொல்ல கேட்காம அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. நீ இப்படியே வெளியே போனா மறுபடியும் ஏதாவது பண்ணிப்ப, அதனால இதை குடி, உனக்கு அந்த நினைப்பே வராதுன்னு சொன்னாங்க. மனசு வலிக்கிறதும் கேட்கும்னு சொன்னாங்க. அதனால தானே குடிச்சேன். அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணமும் வரல, மனசும் வலிக்கல. அதுக்கப்புறம் பிறகு நீ எப்படிடா இங்க வந்த? தெரியலையே, நானே தான் வந்திருப்பனோ? அப்படியா, நீ தான் வந்தியா? தெரியலனே. நீ இங்க இருந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு போயிருக்க, நாங்க உன்னை தேடுவோம்னு உனக்கு தெரியாதாடா? நான் இருந்து என்ன பண்ண போறேன், அதனாலதான் போனேன். உங்களுக்கு எல்லாம் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா அதெல்லாம்? இன்னொரு தடவை அந்த மாதிரி பேசினேன் அரைஞ்சிருவாண்டா உன்னைய. எனக்கு இருக்க பிடிக்கல கார்த்திக். நீ தானே இப்ப சொன்ன மனசு வலிக்குது தற்கொலை பண்ணிக்கணுங்கிற நினைப்பு வருது, அதனால தான் குடிச்சேனே. அதான் குடிச்சிட்டல, இன்னும் அந்த நினைப்பு வரக்கூடாது தானே, ஏன் வருது? அது தெரியலடா. வினோத், உனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலடா. நேத்து என்ன பேசுனேன்னு தெரியுமா? நான் பேசுனேனா? கார்த்திக் எதுவும் சொல்லாத. நான் என்ன பேசுனேன்? ஒண்ணு இல்ல, கிளம்பலாம் வா. எங்க போறோம்? வீட்டுக்கு போறோம்டா. ஓ, ஒரு வழியா டிஸ்சார்ஜ் ஆயிட்டேனா? ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷப்படாத வா. இதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் எனக்கு இருக்கா என்ன?
ஆமாடா, உனக்கு இது சந்தோஷம் தான். அப்ப நம்ம போலாமா? போலானே. ஏன் என்னைய தூக்கிட்டு போற மாதிரி போறீங்க? உனக்கு நடக்க முடியலன்னா தூக்கிட்டு தான் போவாங்க. ஓ அப்படியா?
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
அம்மா, வினோத கூட்டிட்டு வந்தாச்சு.
என்ன வினோத் இப்படி முடிஞ்சு போயிட்டு?
அதனால என்னம்மா, நான் உயிரோட வீட்டுக்கு வந்துட்டேன் தானே.
ஏன் வினோத் இப்படி பேசுற?
வேற எப்படி பேசணும்? நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா, அவன் அப்படித்தான் பேசிட்டு இருக்கான். எங்களுக்கு கேட்டு கேட்டு பழகிட்டு பாத்தீங்களா, பழகிட்டான். நான் செத்து போயிட்டா கூட இவங்க ரெண்டு பேரும் அழ மாட்டாங்க.
என்ன சிவா இவன் எப்படி பேசுறான்?
அவனுக்கு என்ன வாய்க்கு வந்ததுல பேசதான் செய்வான். கோமனை படுறீங்க, பேசாம ரூமுக்கு போடா. போனா என்னால எப்படி போக முடியும்? நீங்க தானே தூக்கிட்டு போகணும். இந்த யோசனை எல்லாம் உனக்கு நேத்து இருந்திருக்கணும். நீங்க இப்படி வக்கனையா பேசுத. சரிண்ணே.
சரிடா, ரூமுக்கு கூட்டிட்டு போங்க.
சரிம்மா. படுத்துக்கிறியா வினோத்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டானே, படுத்து படுத்து போர் அடிக்குது, அதனால நான் உட்காந்துக்கிறேன். சரிடா. சரி, அதான் வீட்டுக்கு வந்தாச்சே, நீ கிளம்பு கார்த்திக். கிளம்புறேன்டா. அண்ணே, வினோத் பத்திரமா பாத்துக்கிறேன் கார்த்திக். சரிண்ணே, போயிட்டு வரேன் வினோத். சரிடா, போயிட்டு வரேனே. சரி கார்த்திக். அப்பா எங்கண்ணே? அப்பா ஆபீஸ் போயிருக்காங்கடா, வருவாங்க. சரிண்ணே, நீங்களும் போங்கண்ணே. என் போனை கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். சரிடா. இந்தா வினோத் உன்னோட போன். தேங்க்ஸ்ண்ணே. நீங்க போங்கண்ணே. சரிடா, அண்ணன் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். ம் ஓகேண்ணே. உனக்கு பிடிச்ச சேரன் பாண்டியன் படம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன்டா, பாரு சரியா? சரிண்ணே. ஓ, அம்மன் பிஸியா இருக்காங்களோ? ரம்யா?
என்னங்க வந்தாச்சா?
ஆமா ரம்யா, என்ன பிஸியா இருக்கியோ?
என்னங்க பிஸி, நான் போன் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி ரம்யா.
சாப்பிட்டீங்களா?
இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா ரம்யா?
ஆமாங்க, அத்தை தோசை சுட்டு கொண்டு வந்தாங்க.
சரி ரம்யா.
உங்க மேல எதுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வருது?
ஒண்ணு இல்லையே, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
குடிச்சிங்களா?
நான் ஏன் குடிக்க போறேன்?
உங்க மேல ஸ்மெல் வந்துச்சு, அதான் கேட்டேன்.
நான் குடிக்கலாமா தாயே? உனக்கு தெரியும் தானே, நான் ஒகேஷனலா தான் குடிப்பேன்னு.
ஏன் அந்த ஒகேஷன் நேத்தா இருந்திருக்க கூடாது?
என்ன ரம்யா எப்படி பேசுற? ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நான் எப்படி ட்ரிங்க் பண்ணுவேன்னு நீ நினைக்கிறேன்? அதுவும் நான் சந்தோஷத்துல பார்ட்டியில ஏதாவது இருந்தா தான் ட்ரிங்க் பண்ணுவேன். நீ என்னன்னா நான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது ட்ரிங்க் பண்ணீங்களான்னு கேக்குற?
ஸ்மெல் வந்துச்சு என்ன கேட்டேன்.
இப்பதான் புரியுது.
என்ன?
நேத்து ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடந்தாரு. அவரை தூக்கனே, ஒருவேளை அந்த ஸ்மெல் தான் என் மேல பட்டிருக்குமா இருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா ரம்யா, நான் போய் குடிச்சிட்டு வரேன்.
சரிங்க.
ஆத்தாடி, விட்டா ஊத சொல்லி கேப்ப போல. சரி, நம்ம போய் சீக்கிரமா குடிச்சிட்டு வருவோம். நான் குடிக்கல, என் தம்பி தான் குடிச்சிருக்கான்னு சொன்னாலே இவன் நம்ப மாட்டா. அவங்க குடிக்க மாட்டாங்க, நீங்க தான் குடிச்சிருப்பீங்கன்னு சொல்லுவா.
குடிச்சிருப்பாங்களா இருக்கும், போய் சொல்றாங்க. யார் பார்ட்டின்னு கூப்பிட்டாங்களோ கேட்டா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நான் எப்படி போவேன்னு சொல்றாங்க. எனக்கு நம்பிக்கை இல்ல. சரி, எத்தனை நாள் போய் சொல்றாங்கன்னு பாப்போம்.
கார்த்திக் வந்துட்டாமா? உட்கார் கார்த்திக்.
சரிம்மா.
வினோத் எப்படி இருக்கான்?
அவன் நல்லா இருக்காமா.
டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமாமா, அவனை கொண்டு வீட்டுல விட்டுட்டு தான் வரேன்.
ஏன் கார்த்திக், அவன் அண்ணன் இல்லையா?
அவங்க தான் இருந்தாங்க.
ஒருத்தனை பார்க்க ரெண்டு பேரா?
அவனால நடக்க முடியாதுல்ல காயத்ரி.
ஓ, காலையில போட்டானுளோ?
உனக்கு கிண்டலா இருக்கு.
இந்த தடவை அடி ரொம்ப ஓவரோ.
காயத்ரி, விளையாட்டு பண்ணாத.
சும்மா இரு காயத்ரி, நான் சும்மா தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுறான்?
யாரை வச்சு விளையாடணும்னு இருக்கு. அவன் போலீஸ்ல அடி வாங்கியிருக்கான், நீ கிண்டல் பண்ற.
சரி கார்த்திக், கோவப்படாத. அக்கா தானே கார்த்திக்?
அதுக்கு என்ன வேணாலும் பேசலாம்.
சரிடா, கோவப்படாத.
சரி, நான் என் ரூமுக்கு போறேன்.
என்னங்க அதை சொல்லுங்க.
என்னாச்சு?
தீபாவளி வருது,
அதனால என்ன?
நாங்க சொல்ல போற விஷயத்தை கொஞ்சம் கோவப்படாம கேளு கார்த்திக்.
என்ன விஷயம்ப்பா சொல்லுங்க.
உனக்கு இது thala deepavali. நேத்து சம்மந்தி கால் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
உங்களை thala deepavali கொண்டாட அங்க வர சொன்னாங்க.
இந்த நிலைமையிலையா?
ஏன் இப்ப என்ன நிலைமையில இருக்க?
அவங்கள எப்படி கூட்டிட்டு போக முடியும்?
அங்க இருந்து கூட்டிட்டு வர முடிஞ்சது, கூட்டிட்டு போக முடியாதா என்ன?
அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா, என்னால தலை தீபாவளி கொண்டாட போக முடியாது.
ஏன் கார்த்திக்?
அவங்களை இந்த நிலைமையில எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாதுப்பா.
அதுதான் காரணமா இல்ல
வேற என்ன காரணம்?
வினோத் உன்னால இந்த நிலைமையில விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்ல வரியா?
சரியா சொல்ல காயத்ரி, ரெண்டு காரணமும் தான்.
பாத்தீங்களாமா எப்படி பேசுறான்னு? கொஞ்ச நேரம் அமைதியா இரு காயத்ரி, நான் கார்த்திக் கிட்ட பேசுறேன்.
என்னமா பேச போறீங்க? உங்ககிட்டயும் நான் இதுதான் சொல்ல போறேன். என்னால வினோத்தை இப்படி விட்டுட்டு எங்கேயும் போக முடியாதுமா.
வினோத் வினோத்னு எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப? உனக்கும் லைஃப் இருக்கு, நீ அதை பார்க்கணும் தானே கார்த்திக்? உன்னை நம்பி ஒருத்தி வந்துட்டா.
இப்ப யாருமா இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு கண்ணு தெரியட்டுமே, அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போறேன்.
அதுக்கு என்ன கார்த்திக் பண்ண? தீபாவளி நடுவுல வந்துருச்சே, அதுவும் இது உங்களுக்கு தலை தீபாவளி வர.
அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா கார்த்திக்? சந்தியா கூட்டிட்டு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? அவளுக்கும் அவளோட அப்பா அம்மாவோட இருக்கணும்னு அவளுக்கு ஆசை இருக்காதாடா? நீ அவளை எப்படி பாத்துக்கிற, கவனிச்சுக்கிற, இதெல்லாம் பார்க்கணும்னு அவங்க ஆசைப்பட மாட்டாங்களா? சந்தியா பாவுண்டா, கேட்கமா இருக்கா?
உங்ககிட்ட சொன்னாங்களாமா?
அவ அப்படி எதுவும் சொல்லல, ஆனா நீ புரிஞ்சுக்கிட வேண்டாமா? இது உங்களுக்கு தலை தீபாவளி கார்த்திக், சந்தோஷமா போய் கொண்டாடிட்டு வாங்க.
ஏமா?
புரிஞ்சுக்கடா.
சரிம்மா, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சந்தோஷம் கார்த்திக்.
சம்மந்திட்டே சொல்லியிருந்தேன், அப்பா நாளைக்கு டிக்கெட் எடுக்கிறேன்.
நாளைக்கே வா.
பிறகு எப்ப எடுக்கணும்?
தீபாவளிக்கு முதல் நாள் எடுத்தா போதாது?
அப்புறம் ரிட்டர்ன் எப்ப எடுக்கணும்?
தீபாவளி முடிஞ்சதும்.
என்ன கார்த்திக் பேசுற? சந்தியாக்கு அவங்க அப்பா அம்மாவோட கூட 2 நாள் இருந்துட்டு வரணும்னு ஆசை இருக்காதா?
என் வேலையை அப்படியே போட்டுட்டு போறேனுமா?
இங்க என்ன வேலை இருக்கு?
வேலை இருக்கு,
வினோத்தை பாத்துக்கிறது தானே, அதான் அவனை பாத்துப்பானே. டிஸ்சார்ஜ் வர ஆயிட்டான்னு சொல்ற, அப்ப அவங்க வீட்டுல எல்லாரும் பாத்துப்பாங்களே.
வீட்டுல பாத்துக்கிறது இருக்கட்டும்.
நீயும் பாக்கணும்னு சொல்ற, அப்படித்தானே?
ஆமா காயத்ரி,
வீடியோ கால் பண்ணி பாத்துக்க.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏன் கார்த்திக் இவ்வளவு அடம்பிடிக்கிற? அம்மா சொன்னா கேப்பியா மாட்டியா?
கேப்புமா? ஆனா
ஆனா என்னடா, வினோத்தை பாக்கணும்னு ஆசைப்படுற, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லல. அக்கா சொன்ன மாதிரி வீடியோ கால்ல பாத்துக்கோ. தலை தீபாவளிக்கு ஒரு வாரமாவது தங்கிட்டு வாடா.
எப்படிமா?
இது என்ன கார்த்திக் சொன்னேன்? சந்தியாவோட வீட்டுல ஆம்பளை புள்ள இல்லைன்னு நீ அவங்க பிள்ளையா இருந்து எல்லாரையும் கவனிச்சுப்பேன்னு சொன்னேன். இப்ப உங்க வீட்டுல ஒரு வாரம் தங்குறதுக்கு இவ்வளவு யோசிக்கிற?
அவங்க வீட்டுல தங்குறதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லம்மா. எங்க என்னோட வேலையை அப்படி அப்படியே விட்டுட்டு போறேன்னு தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீயே சொல்லிட்டு வினோத்தை பாக்குறது ஒரு வேலைன்னு, அப்ப லீவ் போட்டுரு.
கிண்டல் பண்ணாத காயத்ரி, உங்களுக்கு வினோத் பேரத்துல பிடிக்க மாட்டேங்குதுன்னு நான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
சும்மா சொல்லு, எங்களுக்கும் தெளிவா புரியும்ல உன் மனசுல என்ன இருக்குன்னு.
சரி சொல்லி என்ன பண்ண?
அப்ப நாளைக்கு ஃபிளைட் டிக்கெட் புக் பண்றேன்.
சரிப்பா, நான் ரூமுக்கு போறேன்.
சரி கார்த்திக்.
ஒரு வழியை சம்மதிச்சிட்டான். ஆமா காயத்ரி.
கார்த்திக் சார்?
ஆமாங்க, நானே தான். கால் வந்துட்டு ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன்.
ஆ சரி சார்.
சக்தி ஃபோன் பண்றாளா? சரி, என்னன்னு கேட்போம்.
ஹலோ கார்த்திக்.
சொல் சக்தி.
நீ எப்படி இருக்க? உன் வைஃப் எப்படி இருக்காங்க?
நாங்க நல்லா இருக்கோம் சக்தி. நீ எப்படி இருக்க? கயல் ராமகிருஷ்ணால எப்படி இருக்காங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் கார்த்திக்.
என்ன விஷயமா கால் பண்ணியோ?
வினோத் எப்படி இருக்கான்னு கேக்குறதுக்கு தான் கால் பண்ணேன்.
அவனா நல்லா இருக்கான்.
டிஸ்சார்ஜ் எப்ப பண்றீங்க?
இன்னைக்கு தான் அவனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரேன்.
ஓ அப்படியா?
ஆமா சக்தி.
அவனை வந்து பார்க்க வரணும்னு நினைச்சேன்.
அவன் தான் நல்லா இருக்கானே.
சரி கார்த்திக், அப்ப நான் வைக்கட்டா?
ஆ சரி சக்தி.
கார்த்திக் என்ன சொன்னான்? வினோத் எப்படி இருக்கானாமா? அவன் நல்லா இருக்கான கையில. அவனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயாச்சாம். சார், கால் பேசி முடிச்சாச்சா?
ஆமாங்க.
வினோத் என்ன டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமாங்க, இன்னைக்கு தான்.
அதனால தான் நேத்து நைட் நீங்க வரலையா?
ஆமாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆமா சார், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் இனிமே தான் சாப்பிடணும். அப்புறம் நாளைக்கு மும்பை போறோம்.
சொல்லுங்க சார். என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, தீபாவளி வருதுல, அதனாலதான்.
சூப்பர் சார், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை மாமாலாம் வராங்களா?
அவங்களாம் வரலங்க, நம்ம மட்டும்தான்.
ஓ அப்படியா?
ஆமாங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ சரி சார்.
அவளுக்கு கொடுத்த இதயத்திலே உன்னை வைத்து பார்க்க தயங்குகிறேன்.
யார்கிட்ட போன் பேசிட்டு இருந்தீங்க?
உனக்கு சம்மந்தம் இல்லாத ஆளு ராமகிருஷ்ணா.
எனக்கு சம்பந்தம் இல்லாத ஆளா?
ஆமா ராமகிருஷ்ணா.
எனக்கு சம்பந்தம் இல்ல, ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்கு, அப்படித்தானே?
சரியா சொன்ன ராமகிருஷ்ணா.
அப்படி யாரோ
எங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இருக்கு, உனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இதுல யாருன்னு வேற சொல்லணுமா?
சொன்னா நானும் தெரிஞ்சுப்பேன்ல. கையில எதுவுமே பேசாம இருக்க.
சும்மாதான் ராமகிருஷ்ணா. அண்ணனும் தங்கச்சி பேசிட்டு இருக்கியே, நான் எதுக்கு நடுவுல வருவானே, அதனாலதான் அமைதியாவே இருக்கேன்.
ஓ அப்படியா? சக்தி யாரையோ பத்தி சொல்றாளே, அது யாரோ?
அது யாருன்னு உனக்கு தெரியுமே.
கௌதமா?
கௌதம்க்கும் எங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இவன் எங்களுக்கு தெரிஞ்சவன்பா.
அதான் யாரு கையில?
எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான் ராமகிருஷ்ணா. அதை பத்தி எதுக்கு டீட்டெயிலா பேசிக்கிட்டு? நீ லோடெல்லாம் அனுப்பிட்டியா?
ஆமா.
அப்ப சரி ராமகிருஷ்ணா.
அது யாரோ?
அட தலையெழுத்தே. ஏன் ராமகிருஷ்ணா உனக்கு இது தெரிஞ்சே ஆகணுமா?
தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
உனக்கு தெரிஞ்சவங்க தான் ராமகிருஷ்ணா.
அதான் சக்தி, அது யாரு?
எங்க ஃப்ரெண்ட் கார்த்திக்.
ஓ கார்த்திகா?
ஆமா ராமகிருஷ்ணா.
கார்த்திக் கிட்ட போன் பண்ணி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
வினோத் எப்படி இருக்கான்னு கேக்குறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ஓ அப்படியா? வினோத் எப்படி இருக்கான்?
அவன் நல்லா இருக்கானா ராமகிருஷ்ணா?
டிஸ்சார்ஜ் ஆயிட்டானாமா?
ஆமா ராமகிருஷ்ணா, இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்களா.
சரி சக்தி, இதுக்கு தான் நீ அமைதியாவே இருந்திருக்க என்ன கையில?
ஆமா, அவனை பத்தி பேசினாலே உனக்கு எனக்கும் ஆக மாட்டேங்குது. அது எதுக்கு? அதான் அமைதியா இருந்தேன்.
திவ்யா என்னோட மாமா பொண்ணு கையில.
யாரும் இல்லைண்ணா ராமகிருஷ்ணா? உனக்கு அவன் மாமா பொண்ணுன்னா எனக்கு தங்கச்சி இல்லையா?
சரி கையில, நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
சரி ராமகிருஷ்ணா. வருத்தப்படுறானா? அவனுக்கு என்ன? உனக்கு அவனோட மாமா பொண்ணு தான் தெரியுறா, எனக்கு ரெண்டு பேருமே தெரியறாங்க. ஏன்னா இவன் என்னோட ஃப்ரெண்டு, அவ என்னோட தங்கச்சி. புரியுது கையில. வினத்தை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா என்ன? அதெல்லாம் ஒண்ணு இல்ல சக்தி. சரி கையில.